கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ பயன்படாத பாலங்கள் பல பாலங்கள் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் தொடங்கப்பட்ட பல்வேறு பணிகள், எஸ்ஐஹெச்எஸ் காலனி ரயில் உயர்மட்ட மேம்பாலம், நீலிகோணாம்பாளையத்தில் ஒரு மேம்பாலம், ஓப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ஒரு மேம்பாலம், ஆவரம்பாளையம் கணபதி மேம்பாலம், இப்படி எல்லா பாலப்பணியுமே நின்று கிடக்குது. அதே மாதிரி பாருங்க, சொத்து வரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொத்து வரி உயர்வு நூறு சதவீதங்க. இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு எந்த நாட்டிலையும் வந்து நூறு சதவீத சொத்து வரி யாருமே உயர்த்தினது இல்லை. இவங்க உயர்த்தினாங்க. உயர்த்தின உடனேயே எங்களது தலைவர் தளபதி அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். பலகட்ட போராட்டங்கள் அறிவித்தார். சட்டமன்றத்தில் மிக கடுமையாக ஆட்சேபனையை எங்களது தலைவர் தெரிவித்தார். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பலகட்ட போராட்டங்கள் நாங்கள்லாம் நடத்தினோம். நடத்துனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக மக்களை ஏமாத்துறதுக்கு அந்த சொத்து வரி உயர்வை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. குழு அமைக்கிறேன்னு சொன்னாங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்லி கிட்டத்தட்ட வந்து மூணு மாசம் ஆச்சுங்க. எங்கேயும் குழு அமைச்சிருக்கிறாங்க. ஆகவே மக்களை ஏமாற்றுகிற அரசாக இந்த அரசு இருந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும். பொதுமக்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள், தொழிலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதே போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.